வணக்கம் மக்களே, பாருங்க, மழையும் மழை காடும் தான் பார்த்துடுங்க. பூக்களை பாருங்க, இந்த மழையிலையும் பூக்கள் எல்லாம் எவ்வளோ அடிபொலியாக சூப்பராக நிற்கி பத்தியலா? இங்கே பாருங்க, பாருங்க, எவ்வளோ அழகாக நிற்கி பத்தியலா? ரெண்டு ரோஜா பூ விரிஞ்சிருக்கு பாருங்க. சுகருக்குள்ள பூ, மெக்சிகோ, இந்த மஞ்சள் கலர் பூ பாருங்க. மழையாக இருந்துன்னு இவ்வளோ நேரம் மாடிக்கு வராமல் இருந்தேன். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஆறு பூ. மஞ்சள் கலரு, இது வெள்ளை கலர் பால்சம். இங்கே பாருங்க, இங்கே மஞ்சள் கலரு ரெயின் லில்லி. இது ஒரு நந்தியாவட்டை. ஐயா, அது அடர்ந்து விழுந்துட்டு. பாருங்க, தெட்டிப்பூ, பால்சம், தெட்டிப்பூ. இப்போ நிறைய பூ பூத்துருக்கு பற்றியெல்லாம். நேற்றைக்கு பறிக்காத பூக்கள் பற்றியெல்லாம், நேற்றைக்கு பறிக்காத பூக்கள். டேபிள் ரோஸில் வெள்ளை, இந்த கலரு, இந்த கலரு, மஞ்சள் கலரு. இங்கே பாருங்க, சங்கு புஷ்பம். இந்த பூ சங்கு புஷ்பத்தில் அடுக்கு சங்கு புஷ்பம். இங்கே பாருங்க, ஒத்த அடுக்கில் நீலம், ஒத்த அடுக்கில் வெள்ளை. பாருங்க, சங்கு புஷ்பத்தில் நிறைய பூக்கள் பின்ன பழையது போல் பூக்க ஆரம்பிச்சாச்சு. இதெல்லாம் நானிக்கு, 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 நானி. பாருங்க, செம்பருத்தியில் இது ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு பூ நை. பாருங்க, ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, இங்கே ஒன்று, எட்டு. பாருங்க, மெக்சிகோ, வெள்ளை பால்சம். பாருங்க, இங்கே எவ்வளவு பூ நிற்கி பற்றியலா? பாருங்க, டேபிள் ரோஸில் எத்தனை கலரில் பற்றியலா? எவ்வளவு பூக்கள் பற்றியலா? மழை நேரத்துலேயும் எவ்வளவு பூக்கள் விரிஞ்சிருக்குன்னு. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். காப்பிரைட் வருதோ என்னதோ. வணக்கம்.